ரம்யா செல்லம், அம்மா கூட இருந்தனால என்னால் அந்த அளவுக்கு எதுவும் பேச முடியலடா. எதுவும் கோச்சுக்கல நீ?
இல்லை பிரபு, நான் ஏன் கோவிச்சுக்க போகிறேன்? அதான் நீங்கள் வந்து என்கிட்ட சாரி கேட்டுட்டீங்கல்ல, திருப்பி திருப்பி அதையே பற்றி பேசிகிட்டா இருக்க முடியும்?
இல்லை, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன நினச்சிருப்பியோ என்னமோன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா நீ அவ்வளோ கோவப்பட்டு என்கிட்ட பேசுனதே இல்லைல்ல. கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இல்லை நமக்கு அந்த அளவுக்கு உனக்கு கோவம் வருது. முட்டைக்கண்ணி சரியான ஆளு நீ, சோடா புட்டி.
அப்புறம் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு இது நல்லா இருக்கா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்கிறேன். அப்படி கண்ணாலே பேசுகிறேன், நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. நகை கடையிலும் அதே மாதிரி தான் இருக்கீங்க. அப்போ நாளைக்கு கல்யாணம்னா கூட அத்தையோட கண்ட்ரோலில் தான் இருப்பீங்களா? நான் எதாவது சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா?
ஏ அப்படி இல்லை ரம்யா, நான் அம்மாட்ட அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கேனா. சரி அதை மீறினா நல்லா இருக்காது இல்லை, பெரியவங்க பேச்சு கேட்கணும் தானே நீயும் சொல்லியிருக்க, அதனால தான்.
அது சரிதான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. இருந்தாலும் ஒரு மாதிரி அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லை. சரி அம்மா, எதுக்கு நேற்று அவ்வளோ ரேட்டில் வந்து சாரீஸ் நகைலாம் எதுக்கு எடுத்தீங்க?
ஏன் ரம்யா உனக்கு பிடிக்கலையா சாரி நகையும்? வேணா நம்ம போயிட்டு நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துடலாமா? வேற உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லு, நான் வந்து இன்னைக்கு எடுத்து கொடுக்குறேன்.
அச்சோ பிரபு, எனக்கு பிடிக்காம நான் சொல்லலை. நிச்சயதார்த்தத்துக்கு எதுக்கு இவ்வளோ செலவு? நம்ம என்ன கல்யாணமாக இப்போ பண்ணுறோம்? கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஓகேங்களா? கல்யாணம் இன்னும் வந்துட்டு ஒரு வாரத்தில் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சாரியை கூட அந்த அளவுக்கு எடுக்காம நிச்சயதார்த்தத்துக்கு இந்த அளவுக்கு எடுக்கிறீங்களா? அப்போ கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
இதுதானா? இது ஒரு விஷயமா? விடு விடு, என் ஆசை பொண்டாட்டி நான் எப்படி அதிகமாக ரேட் போடாமல் இருக்க முடியும் சொல்லு? அதெல்லாம் உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ கண்டிப்பாக எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
என்ன பிரபு இப்படி இருக்கீங்க? காசோட அருமை பற்றி தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தேன்னு சொன்னீங்க, ஆனால் காசை இப்படி வாரி இறைக்கிறீங்க.
அட செல்லமே, என் வருங்கால பொண்டாட்டி சோடா புட்டி, உனக்கு செலவு பண்ணாம வேற யாருக்குடி நான் செலவு பண்ண போறேன்? ஆ சொல்லு பார்க்கலாம். ஆமாம், வறுமையில தான் இருந்தேன், இல்லைன்னா நான் சொல்லலையே. இப்போ வறுமையில இல்லையே. ஆ என் அழகு பொண்டாட்டிக்கு நான் எடுத்து கொடுக்குறேன், என்ன யார் கேட்பா?
காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே உன்னிமையோடு.
பிரபு, வார்த்தைக்கு வார்த்தை என்னை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க. எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? உங்களை மாதிரி ஒருத்தரை வந்துட்டு நான் ஹஸ்பண்டாக அடையிறதுக்கு கடவுள்கிட்ட நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
இதுக்கே நீ கடவுள்கிட்ட ஏழு ஏழு ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா? நான் தான் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்குமா? எல்லா பொண்ணுங்களும் எனக்கு அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, நிறையா வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ ஏன் இவ்வளோ செலவு பண்ணுற, எதுக்கு இந்த செலவுன்னு சொல்லி கேட்குற? ஆ, நீ என்னோட வாழ்க்கையில் வந்ததுக்கு நான் தான் ரொம்ப ரொம்ப கடவுள்கிட்ட நன்றி சொல்லணும்.
நீங்கள் போங்க பிரபு, நீங்கள் ரொம்ப தான் என்னை வந்துட்டு கலாய்க்கிறீங்க தெரியுமா?
இது நான் கலாய்க்கிறேனா? கலாய்க்கிறதெல்லாம் இல்லை ரம்யா, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். நாளைக்கு நமக்கு நிச்சயதார்த்தம். நீயும் நானும் பாதி புருஷன் பொண்டாட்டி ஆக போகிறோம் தெரியுமா?
அது என்ன பாதி புருஷன் பொண்டாட்டி மீதி புருஷன் பொண்டாட்டி அப்புறம் என்னைக்கு ஆகுறது?
நாளைக்கு நிச்சயதார்த்தம்ல எல்லாருமே சொல்லுவாங்க, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டா அரை பொண்டாட்டி அரை புருஷனும், கல்யாணத்தப்போ அப்புறம் முழுசாயிருவாங்களாம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
ரம்யா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா? கேட்டா நீ எதுவும் சொல்லக்கூடாது, திட்டக்கூடாது, சரியா? கூச்சம் இல்லாமல் எனக்கு பதில் சொல்லணும்.
திட்டக்கூடாது, கூச்சப்படக்கூடாதா? என்ன அப்படி கேட்க போறீங்க? சரி கேளுங்க பார்க்கலாம், என்ன தான் கேட்குறீங்கன்னு.
அது வந்து நாளைக்கு நமக்கு நிச்சயதார்த்தம். நான் சொன்ன மாதிரி நாளைக்கு வந்துட்டு நான் உனக்கு தான் நீ எனக்கு தான் சொல்லிட்டு பெரியவங்களாலே வந்து எல்லாத்தையும் முடிச்சு போட்டுருவாங்க. அதனால
அதனால என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க இழுக்காம.
இல்லை இல்லை வேணாம் ரம்யா, கேட்டா நீ ஏதாவது சொல்லுவேன்னு எனக்கு பயமா இருக்கு.
என்னங்க சார், மீசக்கார சார், என்ன என்ன அந்த அளவுக்கு நீங்கள் பயப்படுறீங்க? என்ன கிஸ் ஏதாவது வேணுமா, இல்லை அதுக்கு மேலே ஏதாவதா?
இல்லை, நம்ம தான் நாளைக்கு அரை புருஷன் பொண்டாட்டி ஆயிடுவோம்ல, அதுதான் ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமான்னு.
ரிஹர்சல் பார்க்கணுமா? என்ன ரிஹர்சல்? கல்யாணத்துக்கெல்லாம் போய் என்ன ரிஹர்சல் பார்க்க முடியும்?
அதான் ரம்யா, ஃபர்ஸ்ட் நைட் ரிஹர்சல் தான்.
எனக்கு தெரியும், இந்த இழு இழுக்கும் போது எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நைட்டு ரிஹர்சலா? மீசியை பிடிங்கி ஊற்றி விட்ருவோம் பார்த்துக்குங்க. என்ன உங்கள் கூட வெளியே வந்தால் இந்த அளவுக்குலாம் உங்களுக்கு கேட்க தோணுமா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க என்னை பற்றி? மண்டை உடச்சி மாவளை கேத்திருவேன். உங்கள் சுண்டு விரல கூட என் மேலே படக்கூடாது. எதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
நீ கோவப்படாத ரம்யா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? கேட்டால் என்ன சொல்கிறேன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த அளவுக்கு கோவப்படுவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் கேட்டு கேட்டு நான் விளையாட்டுக்கு கேட்டேன், நான் விளையாட்டுக்கு கேட்டேன், இதுதான் வேலை. ஒழுங்காக இருந்துக்குங்க. இனிமேல் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வரவே கூடாது வாயிலிருந்து.
அப்புறம் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வராமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி அந்யோன்யமாக இருக்கிறது?
வரலாம், அது எப்போ வரணுமோ அப்போ தான் வரணும். சும்மா எல்லா டைம்லும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப அசிங்கமாக போயிடும்.
நீ போ, என்னை புரிஞ்சுக்கவே மாட்ற.
ஆ ஆ புரிஞ்ச வரலாம் சரிதான், இல்லைன்னா சொல்லலை. போதும் போதும். பிரபு, நினச்சி பாருங்களேன், நாளைக்கு நமக்கு நிச்சயதார்த்தம். ஐயோ, எவ்வளோ நாள் இருந்துச்சு? ஒரு மாதம் இருந்துச்சுல்ல. ஆனால் நாளைக்கே நமக்கு நிச்சயதார்த்தம் வந்திருக்கு பாருங்களேன்.
ஆமாம் ரம்யா, நல்ல வேலை நான் எங்கள் வீட்டிலலாம் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு கல்யாணத்தை தள்ளி வச்சிருவாங்களோ என்னமோ நினச்சேன். நல்ல வேலை இந்த வாரம் நிச்சயதார்த்தம், அடுத்த வாரம் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் இந்த தன்னைக்கெல்லாம் நீ என்னோட பொண்டாட்டியாக இருப்ப, நான் உன்னோட புருஷனாக இருப்பேன்ல.
ஆமாம் பிரபு. ரம்யா மிஸ்ஸஸ் பிரபு.
அனுமா, என்னாச்சு? என்ன யோசனையாக இருக்க? ஆ, ஏன் என்னை இங்கே வர சொன்ன? உன் மாமா வந்திருக்காரு, அவர்கிட்ட பேச விடாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க?
அது அது ஒன்றும் இல்லை சிவா. அவர் வந்துட்டு ஒரு மாதிரி தயங்கி தயங்கி பேசினார். சரி அங்கே வச்சு பேச வேணாமேன்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அவர் அம்மாவை பார்க்கணுன்னு சொல்கிறாரு. என் ஃப்ரெண்டு பல்லவி தெரியும்ல, அவள் வந்து இவரை லவ் பண்ணுறா. இவரும் வந்து இப்போ வந்து ஒத்துக்கிட்டாரு. எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் தான் இவர் இப்போ ஒத்துக்கிட்டாரு. நானும் வந்துட்டு நான் தான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லவ் பண்ணுங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லிடுங்கன்னு நான் தான் சொன்னேன். அதனால் ஓகேன்னு அவர் லவ் பண்ணார். அவருக்கு பிடிச்சிருக்க மாட்டேக்கு. இப்போ வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் பேசணும்னு சொல்கிறாரு. அம்மா இருக்க கோவம் என்னன்னு அவருக்கு தெரியும். ஆனால் அதனால் என்னை துணைக்கு கூப்பிட்றாரு. நான் எனக்கு ஒரு பயமாக இருக்குது, அம்மா அங்கே வந்து திட்டினாங்கன்னா பயமாக இருக்குன்னு நான் சொன்னேன். இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ சும்மா கூட துணைக்கு வான்னு கூப்பிட்டாங்க. அதுதான் போட்டுமா வேணாமான்னு உங்களை கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன். அங்கே அவர் முன்னாடி கேட்டால் அவரை தான் நினச்சிக்குவாருன்னு தான் தனியாக வர சொன்னேன்.
அனு, நீ என்னை புரிஞ்சு வச்சிருக்கிறது இவ்வளோதானா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நீ அவங்க கூட தாராளமாக போயிட்டு வா. அவங்க கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அவர் இல்லை இன்னைக்கு, அவங்க இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த தேவதை இன்னைக்கு என் பக்கத்தில் நின்று இருக்குமா சொல்லு? அதனால அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்ன பண்ணணும்னாலும் சொல்லு, நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
சிவா,
ஏய் என்ன உங்கள் மாமா இருக்காரு, அப்புறம் அம்மா அப்பாக்கு எதுவும் வந்துட்டா என்ன பண்ணுறது? என்ன உனக்கு ஒரே குறும்பு தான் போ.
என் புருஷனுக்கு நான் மொத்தம் கொடுக்குறேன், இதில் என்ன இருக்கு? ஆமாம் பிரபு அண்ணன் கல்யாண வேலைலாம் என்ன ஆயிட்டுருக்கு?
கல்யாணம்னா ஒரு வாரம் கழிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நிச்சயதார்த்தமா. அதுக்கு போயிட்டு சாரீஸ் நகை எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் நாளைக்கு போகணும், அங்கே வேற ரெடியாயிரு.
ஐயோ கோர்ட் இயரிங் வேறு வருதே, அதுக்கு என்ன பண்ணுறது?
ஆமாம் பாரேன், இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு அதை மறந்துட்டேன். நாளைக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த டைமுக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டைம் பொறுத்து போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஓகே ஓகே சிவா, இப்போ நான் போட்டுமா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நீ தாராளமாக போய் உங்கள் அம்மாவை முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்தி உங்கள் மாமாவோட கல்யாணத்தை சீக்கிரமாக நடத்துங்க. பாவம் அந்த பொண்ணு இவரும் பிரிஞ்சிருக்காங்கல்ல.
பிரிஞ்சிருக்காங்களா? அவங்களுக்கு தான் அந்த கல்யாணமே ஆகலையே, அப்புறம் என்ன பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க?
பிரிஞ்சிருக்கிறதுனா அந்த பிரிஞ்சிருக்கிறது இல்லை, அவரு பெங்களூர்ல இருக்காரு, இந்த பொண்ணு இங்கே இருக்கு. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. இப்போ நான் இல்லாமல் நீ இருந்துருவியா? நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அதுதான்.
தப்பு தப்பு, வாயில் அடிச்சுக்கிங்க வாயில் அடிச்சுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. எல்லாருமே 100 வருஷத்துக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
அப்புறம் அனுமா, நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
ஆ தெரியும் சிவா, நாளைக்கு வந்துட்டு திருவண்ணாமலை கார்த்திகை தீபம், அதாவது அண்ணாமலையார் தீபம்னு சொல்லுவாங்க.
பரவாயில்ல அனு, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியே. நல்ல பொண்ணு தான்.
அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள், கார்த்திகை தீப திருநாள்.
அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள்.
எல்லாரும் நல்லா சாமி கும்பிடுங்க, ஓகேவா? விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பற்ற வைக்கும் போது எல்லாரும் கவனமாக பார்த்து வைங்க. மேலே கீழே பட்டுக்காமல் எல்லாரும் பார்த்து நிதானமாக பண்ணுங்க.
அழகா எல்லாரும் கோலம் போட்டு கோலத்து மேலே விளக்கு வச்சு எல்லாரும் நல்லபடியாக பூஜை பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக்கிறோம்.
உன்னை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்துக் கொண்டுமே இன்னும் பேசவில்லை. ஆனான ஒரு செய்தி அறியாமலே அலை பாயும் சிறு பேதைதானோ. உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் நிறமாறுமே. வாய் பேசவே வாய்ப்பில்லை, வழி தீர வழி என்னவோ.